தொடக்கப்பள்ளி ஆசிரியை திருமதி ந.விஜயா அம்மா அவர்களுக்கு சிறப்பு செய்கின்றோம்.
மேடம் அண்ணா.
அடுத்தது முன்னிலை உரை வழங்குவதற்கு இவங்க ஒரு சிறப்பு ஆசிரியர். என்ன சிறப்பு ஆசிரியர்னா, தான் படிச்ச தான் இருக்கிற ஊர்லயே ஒரு ஆசிரியரா இருக்காங்க. அவங்களோட கல்வி தகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முனைவர் பட்டத்துக்கான தகுதி மாதிரிலாம் வச்சிருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எனி டைம் எந்த நேரம் பார்த்தாலும் மாணவர்களை தொந்தரவு பண்ணிட்டே இருப்பாங்க. என்ன தொந்தரவு? கவிதை எழுது, ஏதாவது சமூகத்துக்கு விழிப்புணர்வு கொடுத்துட்டே இரு, ஆஹ் உன்னோட திறமை என்னென்னலாம் இருக்குன்ட்டு ஒட்டுமொத்தமா எல்லா மாணவர்கள்ட்டையும் அவங்க கேட்க மாட்டாங்க. ஒரு ஒரு மாணவர்கிட்டையும் தனித்தனியா கூப்பிட்டு அவங்களுக்கு என்னென்ன திறமை இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. எப்படி பார்த்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. இப்ப சமீபத்துல புதுச்சேரி அரசு வந்து டெங்கு விழிப்புணர்வுக்காக ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்துனாங்க. அதுல புதுச்சேரி மாநிலத்துல நிறைய பள்ளிகள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுச்சு. அதுல பத்து பள்ளிக்கூடம் சிறப்பா செயல்பட்டதா தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அந்த ஒரு பத்து பள்ளிக்கூடத்துல ஒரு பள்ளிக்கூடம் ஆஹ் திருமதி விஜயாமையார் வேலை செய்கின்ற தேங்காய்த்திட்டு அரசு நடுநிலை பள்ளி. ஏன் அப்படின்னா, அவங்க அந்த மாணவர்களை ஊக்குவிக்கிறதா இருக்கட்டும் சரி, அவங்கள எப்படியாவது ஏதாவது ஒரு இடத்துல கொண்டு போய் நிக்க வைக்கணும்ட்டு ரொம்ப முயற்சி பண்ணி எனக்கு தெரிஞ்சு அவங்களுடைய லட்சியத்தை சாதிச்சுட்டாங்க. அஞ்சாவது வரைக்கும் அஞ்சாவது படிக்கிற பிள்ளைக்கு என்ன இருக்கணுமோ அதை விட அதிகமான அறிவை அந்த பிள்ளைகளுக்கு அவங்க கொடுத்திருக்காங்க. அந்த அத்தகைய சிறப்பு வாய்ந்த திருமதி விஜயா அம்மையார் அவர்களை முன்னிலை உரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? Be happy always. நீங்கள் தான் எல்லாருக்குமே முன் உதாரணமாக இருக்கணும், ஓகேங்களா? எனக்கு இப்போ உங்களை பார்க்கும்போது எனக்கு வந்து முன்னாடி படித்த நானும் மகளிர் கல்லூரியில் தான் படித்தேன், பாரதிதாசனில் படித்தேன், புதுச்சேரியில். பார்க்கும்போது ஒரே ஹாப்பியாக இருக்குது. உள்ளார என்டர் ஆனோடனே இந்த பில்டிங்கில் பார்க்கும்போது எனக்கு பழைய ஞாபகம் தான் வந்தது. இப்போ நான் இங்கே வந்து பேசுகிறதுக்கு முக்கிய காரணம் யார் பார்த்தீங்கன்னா ராஜா சார் தான். அடுத்து ரேகா மேடம். அவங்களுக்கு முதல் நன்றியை சொல்லியிருக்கிறேன். என்னை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க மேடம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பசங்க வந்து ஹாப்பியாக இருக்கணும். ஸ்கூலில் வந்து நம்ம பசங்களை போட்டு தொந்தரவுலாம் பண்ணக்கூடாது. அவங்க ஒரு ஹாப்பியாக லேர்னிங்கை வந்து கற்றுக்கணும், அச்சீவ் பண்ணணும் லைஃப்பில் ஏதாவது. அவங்க சொன்ன மாதிரி நான் நிறைய பசங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன், யார் யார் விருப்பம் இருக்கோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த அவேர்னஸில் கலந்துக்கணும்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா எந்த பசங்களும் அவ்வளோ ஈகராக வரல. என்னோடய கிளாஸ் பையன் சித்தார்த் பார்த்தீங்கன்னா ரேகா மேடமோட ஸ்டூடெண்ட் தான், பையன்தான். அவ்வளோ ஸ்போர்ட்டிவாக இருப்பான். சிங்கிங்காக இருந்தாலும் சரி, ட்ராமா எல் எல்லாமே, கவிதை எழுதுறதும் சரி, எல்லாத்துலேயுமே ஸ்போர்ட்டிவாக இருப்பான். எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு பொம்பளை பசங்க தான், ரைட் I left ஐ மாதிரி.
எனக்கு பையனே இல்லை. அவனை பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கும். அதே ஊருன்றதுனால அவனை வந்து நான் சின்ன வயசுலேருந்து அப்சர்வ் பண்ணியிருக்கேன். பேனரில் தான் அவனை ஃபஸ்ட்டு பார்த்தேன், ஃபஸ்ட்டு பர்த்டே அப்போ. அதுக்கப்புறம் தான் இந்த ஸ்கூலுக்கு வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. உங்களுக்கு ஒன்றே ஒரு விஷயம் தான் சொல்லிக்க விரும்புகிறேன். நம்ம லைஃப்பில் எய்மோட படிக்கணும். அந்த எய்ம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே லைஃப்பில் அச்சீவ் பண்ண முடியும். எனக்கு வந்து இந்த இடத்துல நான் டீச்சராக இருக்கேன்னா இதுக்கு முதல் காரணம் யார் பார்த்தீங்கன்னா என்னோட அம்மா தான். என் அம்மா தான் வந்து என்னை படிக்க வச்சாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து காலேஜ் வந்து டிகிரி முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிவிட்டு திரும்பவும் தான் நான் டிடெட் படித்து டீச்சராக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு எயிட்டீன் இயர்ஸ் ஆகுது நான் சர்வீஸ்க்கு வந்து. ஓகேங்களா? அதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக எல்லாருமே லைஃப்பில் ஜெயிக்கணும். எய்ம் என்னவோ அதை திங்க் பண்ணிகிட்டே படிங்க. நம்ம அதுக்கப்புறமா வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணிவிட்டு மீதி எல்லாமே நம்ம அழகாக பார்த்துக்கலாம். ஓகேங்களா? Thank you.